குண்டா இருக்கிறாங்களா?
ஆமா.
அவங்க உடம்பு அவங்க எப்படி வேணா இருப்பாங்க.
யாரு?
ஏதோ ஆண்டியா?
ஏய், என்ன சொல்ற?
இப்படிதான் சொல்லுவீங்களா ரோட்ல போறவங்களா?
ஏகாம்பரம் அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்க்க.
என்ன சொன்னீங்க?
நான் என்ன ஒன்றும் சொல்ல மாட்டேன். போமா அடி போமா.
நீங்க என்ன சொன்னீங்க? ஏன் பயப்படுறீங்க? ஏன் பின்னாடி தான் பேசுவீங்க? ஒருத்தவங்க மூஞ்சி முன்னாடி பேச மாட்டீங்களா?
நீ வாமா நீ.
என்கிட்ட எவ்வளவு சொன்னீங்க குண்டு அது இது ஆயா கியா என்னீங்களே. இப்ப சொல்லுங்க, தைரியம் தான் சொல்லுங்க.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
கேளுமா, உன்னதான் சொல்லிட்டு இருந்தேன். நான் தான் என்ன பேசுறீங்க என்ன பேசுறீங்கன்னா குண்டுன்றாரு அதுன்றாரு, உருண்டுன்னு போறியா நீ? வந்து நடந்து போறியா உருண்டு போறியா?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஏய், குண்டா நான் கடையில் போய் குண்டா எடுத்து வரேன் வாங்க போலான்னு கூப்பிட்டு நானு.
அதுக்கு குண்டா எதுக்கு வாங்கணும்? அது இந்த குண்டா மாதிரி ஒண்ணு போதே, அதை நம்ம எடுத்துக்கலாம்னு சொன்னீங்களா இல்லையா?
நான் உன்னை எதுவுமே சொல்லலம்மா, சத்தியமா அம்மா, சத்தியமா எதுவும் சொல்லவே இல்லைம்மா.
என்ன சொன்னீங்க?
அந்த பொண்ணு சண்டை மூட்டி கொடுத்துமா அந்த பொண்ணு.
அப்படி சொல்றாங்க.
நீ பொய் சொல்றியாம்லடா, நீ பொய் சொல்றியாம்லடா.
No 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 referee, அவன் தான் போய் சொல்றான்.
நடந்து ஒரு ஆக்ஷன் நடந்து வாயா.
கால் வலிக்குது அங்கிள் எனக்கு.
கால் வலிக்குதுன்னா
உங்களுக்கு வேணா நீங்க இப்ப சொல்லி வந்து
நீ வா. சரியா? பொண்ணு பார்த்தியா?
குண்டா இருக்கிறாங்களா?
ஆமா.
அவங்க உடம்பு அவங்க எப்படி வேணா இருப்பாங்க.
யாரு?
ஏதோ ஆண்டியா?
ஏய், என்ன சொல்ற?
இப்படிதான் சொல்லுவீங்களா ரோட்ல போறவங்களா?
ஏகாம்பரம் அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்க்க.
நான் எதுவும் சொல்லவே இல்லையா?
ஆயா மாதிரி இதா? ஏன் அங்கிள் தேவையில்லாத என்ன பாப்பா?
அக்கா என்னக்கா? ஆயா என்ன யார்? யாரை சொன்னீங்க?
ஏன் அங்கிள் காதுல ஊந்து வந்து பாக்குறோம்.
ஏய் வா போலாம், நீ வா சண்டை போ.
எதுக்கு இந்த மாதிரி காதுல ஊந்து இப்ப வந்து என்ன ஒரு இருங்க, அவங்க கேக்குறாங்க.
ஏய் நீ போலாம் வாயா, நீ நீ போ, நீ வா. நீ என்னத்து கேட்குறாங்க? அவங்க எதுவும் கேட்கல, போட்டோம் அவங்க.
அவங்க காதுல ஊதுற மாதிரியா நீங்க பேசுறீங்க இப்படி?
ஏய்
வேணாமா, தேவையில்லாத சண்டைலாம் வரும்.
ஏய் இப்படி போலாம், அப்படி போட்டோம். ஏமா நீ போமா, அடிக்க போமா நீ.
என்ன சொன்னீங்க?
நான் என்ன ஒன்றும் சொல்ல நீ போமா, அடி போமா.
நீங்க என்ன சொன்னீங்க? ஏன் பயப்படுறீங்க? ஏன் பின்னாடி தான் பேசுவீங்க? ஒருத்தவங்க மூஞ்சி முன்னாடி பேச மாட்டீங்களா?
நீ வாமா நீ.
என்கிட்ட எவ்வளவு சொன்னீங்க குண்டு அது இது ஆயா கியா என்னீங்களே. இப்ப சொல்லுங்க, தைரியம் தான் சொல்லுங்க.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
நான் என்ன சொன்னா?
உன்னதாம்மா சொன்னாரு. சரி சொன்னா சண்டை வரும் தான் நான் இவ்வளவு நேரம் சொல்லாம இருந்தேன். சரி அங்கிள் பாவம் அப்படி சொல்லிட்டு.
நான் எங்க சொன்னேன்?
என்ன தெரியுமா சொன்னாரு? பாரு அங்கிள் எப்படி இருக்குன்ட்டு.
வாய மூடு, வாய மூடு.
நடந்து நீங்க நடந்து போக சொன்னா உருண்டுட்டு போகுது.
பொய் பொய் பொய்.
என்ன ஆடி போல இருங்க, நீ அப்படிதான் சொன்னாரு. நான் சரி சண்டை வரும் தான் நான் சொல்ல என்னென்னமா இதுன்றாரு.
ஐயோ வாய மூடுமா, வாய மூடுமா.
என்னெல்லாம் சொல்லியிருந்தா மேடம் நான் என்ன பண்ணிருப்பேன் தெரியுமா? என்ன நீ வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
அவங்க போறவங்களை கூப்பிட்டு, அம்மா நீ போமா, நீ போமா.
என்ன சொன்னீங்க?
நான் ஒண்ணு சொல்ல, நீ போமா.
நீங்க என்ன சொன்னீங்க சொல்லுங்க.
சொல்லுங்க, ஏன் பயப்படுறீங்க? இவ்வளவு நேரம் அவ்வளவு பேச்சு பேசுனீங்க.
ஆமா வா போலாம்.
வா நீ சொல்லாத வான்றாரு. கேளுமா, உன்னதான் சொல்லிட்டு இருந்தேன். நான் தான் என்ன பேசுறீங்க என்ன பேசுறீங்கன்னா குண்டுன்றாரு அதுன்றாரு, உருண்டுன்னு போறியா நீ? வந்து நடந்து போறியா உருண்டு போறியா?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
ஏய் குண்டா, நான் கடையில் போய் குண்டா எடுத்து வரேன் வாங்க போலான்னு கூப்பிட்டு நானு.
அதுக்கு குண்டா எதுக்கு வாங்கணும்? அது இந்த குண்டா மாதிரி ஒண்ணு போதே, அதை நம்ம எடுத்துக்கலாம்னு சொன்னீங்களா இல்லையா?
நான் உன்னை எதுவுமே சொல்லலம்மா, சத்தியமா அம்மா, சத்தியமா எதுவும் சொல்லவே இல்லைம்மா.
என்ன சொன்னீங்க?
அந்த பொண்ணு சண்டை மூட்டி விடுதுமா அந்த பொண்ணு.
அப்ப சொல்றாங்க
நீ பொய் சொல்றியாம்லடா, நீ பொய் சொல்றியாம்லடா.
நோ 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 referee, அவன் தான் போய் சொல்றான்.
சரி சிஸ்டர், ஒரு பொண்ணை பத்தி ஒரு பொண்ணு நானே சொல்லுவேன், நான் சொல்லுங்க.
அது
சரி குண்டா வைக்கிறீங்க, உங்களுக்கு ஏன் கோவம் வருது? குண்டா வைக்கிறீங்க, அப்புறம் குண்டான்னு சொன்னா போய் கோவம் வருது.
இல்ல,
போமா நீ மாட்டேங்க.
அது சொன்னாரு குண்டுன்னு சொன்னாரு, நீ உருண்டுன்னு போறியா? சரி சரி குண்டு விடு, நீ உருண்டுன்னு போறியாமா? நடந்து போறியா? பாக்கிறதுக்கு நீ இப்படியே உருண்டுன்னு போற மாதிரி ஏன் சொன்னீங்க சார்?
நான் நடந்து தான் போயிட்டு இருக்கேன்.
அங்கிள் அவ்வளோ கோவமா உனக்கு?
அங்க பொண்ணு கேட்கறதுக்கு அங்கிள் ஏன் சமாளிக்கிறீங்க?
அந்த பொண்ணு அடிக்கணுமா செருப்பாலையா? அதை பார்த்து சிரிக்கணுமா? ஆ ஏமா அம்மா நான் எதுவுமே சொல்லமா, நீ போமா.
அது கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
ஏமா நீ வேற?
என்ன சொன்னீங்க? அப்ப சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க.
நீ சத்தியமா குண்டாகிறியா ஆண்டின்ற அந்த பொண்ணு சொல்லிச்சு, நான் சொல்ல
இவர் வாயிலிருந்து வந்துச்சு பாரு, குண்டு ஆண்டின்னு வந்துச்சு பாத்தியா?
சொன்னீங்க நீங்க.
இல்ல.
என்னம்மா சிரிக்கிற சொன்னீங்க நீங்க என்ன? நான் வச்சு என் மூஞ்சில குத்தி மூக்கெல்லாம் இவ்வளவு நேரம் படம் தெரியாம
சும்மா இருக்கிற பொண்ணு உசுப்பேத்தி விடுறீ நீ மட்டும் சும்மா அது மட்டும் சிரிச்சு நிற்கிது ஓரமா.
சிரிச்சுங்க.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
என்னெல்லாம் பண்ணாலும் யாராவது சொன்னாங்கன்னா ஈத்து போட்டு நாலு விளாசு விளாசுன்னு இருப்பேன்.
நீ ஏன் போத பொழுது அதை அடிக்கிறதுக்கு? ஏமா வா போலாம் அந்த பக்கம் திரும்ப.
அங்கிள் சொல்லுங்க.
நான் வீட்டுக்கு கூட போறேன் நான்.
அப்ப எதுக்கு?
ஏமா நீ போய் வாங்கிட்டு குண்டா நீயே வாங்கிட்டு வந்துரு போ.
எப்படி நீங்க எப்படி ஒரு பொண்ணை பத்தி பேசலாம்? ஒரு பொண்ணை பத்தி பேசலாம், ஒரு பொண்ணு சப்போர்ட்டுக்கு வருவேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன சாப்பாடு வரா? அது உண்டு போக நான் சொன்னேன் வாயால
ஆமா இப்ப சொன்னீங்க
இப்ப சொன்னீங்க, இப்ப சொன்னீங்க.
ஆயா மாதிரி சொன்னேனா? சத்தியமா சொல்லுங்க, உங்க சத்தியமா நான் சொல்லவே இல்லை.
மனசு
எதுக்கு நான் சாகணுமா?
நான் போலாம், நான் ஓடி போறேன்.
இதெல்லாம் எப்படி உயிர் வாழுதுன்னு தெரியல. இதெல்லாம் வச்சு அவன் குடும்பம் நடத்த போறான்னு தெரியல. அப்படி இப்படி உன்னை ஃபுல்லா பேசிதான் இருக்கு. நீ யாருன்னு தெரியுமா அவருக்கு?
தெரியும். நீ
சத்தியமா நான் உன் நம்பவே இப்படி போய் பேசுவேன். ஏன் அப்படி பண்றா?
அங்கிள் அவ்வளோ எப்படி உங்களுக்கு ஒண்ணு கேட்டவொடனே பச்சையா போடுவீங்க?
ஏய் வா போலாம்.
போலாமா?
ஏன் சொல்லிட்டு போங்க.
ஏமா அது சும்மாமா.
அப்படி நீங்க சொன்னீங்களா?
ஏமா நேற்று அது என்கிட்ட, ஏமா நேற்று அது காலேஜ் என்கிட்ட 200 ரூபா கேட்டுச்சு, செலவுக்கு படத்துக்கு போறாங்களாம்.
ஐயோ இவ்வளோ நீங்க தான் என்கிட்ட 200 ரூபாய் கேட்டிருந்தீங்க.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு நான் இதா?
ஏமா 200 ரூபாய் நேற்று காலேஜ் போய் பசங்க எல்லாம் படத்துக்கு போறாங்களாம், 200 ரூபா கேட்டுச்சு. நான் தருவேன் உங்கள்கிட்ட மாட்டி விடுது.
அப்படி நீங்க கொடுத்துதான் மறு வேலை பாத்தீங்க.
ஆமா நீ அதனால போய் கோத்து விடுறியா?
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
கோத்து நான்
நியாயமா நீ பண்றதா?
ஏங்க எனக்கு
நியாயமா?
நியாயத்தை
வேலை இருக்கு, நீங்க சொல்லுங்க.
ஆ ஏய்
உண்மையை மட்டும் தான் பேசுவேன்.
சொன்னீங்களா இல்லையா?
அச்சிர போறேன், அச்சிர போறேன். ஏய் உண்மைதான் சத்தியமாங்க, நான் தாங்க சத்தியமா. ஐயோ அங்க போய் சிரிக்குது பாரு, அங்க பாரு. ஆ
அவங்க சிரிக்கிறாங்க, உனக்கு என்ன வருது? உனக்கு என்ன வருது? எனக்கு சப்போர்ட் பண்றாங்க.
என்னை மாட்டி விட்டுமா? ஏமா என்னை மாட்டி விட்டுமா அந்த பொண்ணு?
என்ன மாட்டி விடுறாங்க?
ஏமா நீ நான் அப்படி வீட்டு சிரிட்டு போற உண்டுன்னு போற, அப்ப உனக்கு ஏன் கோவம் வருது?
ஆமா
நீ தான் இப்ப உண்டுன்னு போற, நீ தான் உண்டுன்னு போற.
நான் ஊழியா நீ தாங்கிறா மூஞ்ச பாரு பாப்பா.
மூஞ்ச பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும்.
உன் மூஞ்சி அப்படியே ஒழுங்கா இருக்குது.
என்ன மூஞ்சி நல்லா தான் இருக்குது மூஞ்சி. என்ன அது மூஞ்சி தான் சிலிண்டர் மாதிரி இருக்குது. அது முன்ன சொன்ன உண்மைதான், நீ சொன்னது உண்மைதான். அப்ப சிலிண்டர் மாதிரி தான் இருக்குது மூஞ்ச பார்த்தா.
அறிவில்ல, அறிவில்ல உனக்கு.
அறிவு இல்லையா? என்ன அறிவு இல்லையா? அப்ப என்ன அப்படின்னா என் மூஞ்சி நல்லா தான் இருக்குது.
உன் மூஞ்சி பாரு, உன்
என்ன மூஞ்சி மூஞ்சி பாரு, அங்க போறான்.
நல்லா இல்ல அங்கிள், நல்லா இல்ல.
என்ன நல்லா இல்ல?
நீ சிலிண்டர் என்ன இரு, இல்லை உண்டு நம்ம படுத்துனா போய் எனக்கு என்ன வருது? அது சும்மா நல்லா தான் யார் சொன்ன நல்லா இருக்கிறேன்னா?
நான் நல்லா தான் இருக்கிறேன்.
நான் ரோட்ல போறவங்களுக்கு
நல்லா தான் இருக்கிறேன்.
அப்போ இப்படி இருந்தால் அவன் கல்யாணம் பண்ணிப்பான், ஒல்லியாக இருந்தால் கல்யாணம் பண்ணிப்பான்.
உனக்கு என்ன, நீயே கல்யாணம் பண்ணி போற?
நான் பண்ணி முன்னெல்லாம் அவன் பண்ணுவான். உன் மூஞ்சிலாம் பக்கத்துல வரமாட்டேன் நான் சொல்ல மாட்டேன். நீ யார் ரேஞ்சுக்கு யார் மூஞ்சி யார் வரமாட்டாங்க?
உனக்கு உன் மூஞ்சிக்கு யாரும் வர மாட்டாங்க. ஆ ஆ, யார் உன் மூஞ்சிக்கெல்லாம் எவன் வருவா?
உன் மூஞ்சி பெரிய மூஞ்சி பாரு தலையா. என்ன சிரிக்குது பாருங்க, பாருங்க.
என்ன
நம்புறீங்களா? பாருங்களா? நம்புறீங்களா? பார்த்தீங்களா?
பின்ன என்ன ஒருத்தவங்க கலாய்ச்சி ஒருத்தவங்க சிரிக்க தான் செய்வாங்க.
பார்த்தீங்களா? அவங்களே சிரிச்சாங்க. கலாய்க்கிறோம். நான் கலாய்க்கிறேன்.
நீ கலாய்க்கிறா சிரிக்கிறாங்க.
நான் ஏன் கலாய்க்கிறேன் உன்ன?
நீ தான் கலாய், என்ன கலாய்க்கிற?
என்ன கலாய்க்கிறான்? என்ன கலாய்க்கிறேன்? போமா நீ மட்டும். நான் மட்டும் ரோட்டில் போகிறேன்.
ஓடு அப்படியே.
சீக்கு ஒன்று என்ன சீ ஒன்று சொல்கிறா? அவள் தான் ஒன்று சொல்லிட்டேன் நான். என்ன
என்ன
அது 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 வருது, நீ தான் வரா?
பண்ணுவ?
சொல்லிட்டு என்ன அந்த பொண்ணு நீங்க மிரட்டுறீங்க? நீங்க தானே அவள்
அதுதான் என்ன சப்போர்ட் அவள் சப்போர்ட் பண்றா? என்ன ஒரு பொண்ணா இதுன்னு பாக்குறான். இல்லைன்னா அவள் தான் உன்னை பண்றதே வேற.
என்ன பண்ணுவ?
என்ன பண்றது? கை வச்சு பேசுறது, கை வச்சு பேசுறா.
என்ன பண்ற?
நான் ஒண்ணு என்ன சொன்னா?
ஆமா, நீ ஆ
இருக்கிறீங்களா? அதனால தான் கை வச்சு பேசுறாங்க. ஏன்
யாரு
அப்படியே இதா இருக்கிற.
நீங்க வேற
ஏதாகிறா? போமா நீ வேலையை படுதுன்னு சும்மா.
என்ன ஓடுறீங்க?
எங்க எங்க போற?
ஏன் ஓடுறீங்க?
லேடிஸ் கூட சண்டை போட முடியுமா? ஏதோ பையனை கூட்டு போறான் அடிச்சு,
அப்ப லேடிஸ கலாய்க்க முடியுமா? நீங்க தானே கலாய்ச்சிங்க.
ஏதோ பையனை வந்து வச்சுக்கேன் மூஞ்சில அடிச்சிருப்பேன் நான். என்ன சொல்லுங்க, பொண்ணா இருக்கும் கம்முன்னு போறேன் நான்.
என்ன பண்ணுவ?
இதே நீங்க ஒரு பொண்ணா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அவ்வளவுதான் உங்களை.
பொண்ணு என்ன பண்ணிருப்பா? உன் ஹைட்டுக்கு நீயும் பாரு. ஆ
ஒரு பொண்ணை தேவையில்லாம நீங்க கலாய்க்க கூடாது, புரியுதா?
சும்மா இந்த மாதிரி பேசாதீங்க.
நான் பொண்ணை பேசல, ஆண்டி பேசினுக்கிறேன்.
ஆண்டியா
பொண்ணு ஆமா என்ன நான் முன்னா சொன்ன? ஆமா உங்களுக்கு கோவமே வரல.
யார்
ஆண்டி சொன்னா கோவம் வரல உங்களுக்கு தான். ஓ கோவம் வரல உங்களுக்கு தான். ஆண்டி சொன்னா கோவம் வரலையா?
நாலு நாலு அடி அடிச்சுமா என்ன ஆண்டின்ற?
யார் அதை அடி சொல்லாம பார்க்கலாம், அடி சொல்லாம பார்க்கலாம். யாரு?
சிஸ்டர் அவமான் பயந்து ஓட்டான். வயசானவங்க பாக்குறாருன்னா செருப்பாலே அடிச்சிருப்பேன்.
ஏம்மா ஏமா இப்படிலாம் பேசுறாரு? எவ்வளவு பெரியவர் தெரியுமா? எங்க அங்கிள் தான் அவரு.
பெரியவர் இருந்தா அப்படியே சொல்லணும்.
ஐயோ, அவர் எதுவுமே சொல்லவே இல்லை. நான் தான் சொன்னேன், சரி சும்மா உங்களை ப்ராங்க் பண்ணலாம் தான் நான் சொன்னேனே. அப்படி அவர் பெரியவர், அவர் ஃபஸ்ட்டு அந்த மாதிரி பேசுகிறாள்லாம் இல்லை. சாரி சிஸ்டர், அதான் விளையாட்டு ஒரு வீடியோ காலை தான் நாங்கள் பண்ணோம். அது பாருங்க.